ஹலோ காய்ஸ், நமஸ்தே. இன்னைக்கு நம்ம தைப்பூச ஸ்பெஷல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து முருகப்பெருமானுக்கு நான் பிரசாதங்கள் எல்லாமே செஞ்சுருக்கேன். என்னென்னலாம் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வடை செஞ்சுருக்கேன், பாயாசம், மக்ரோனி போட்டு பாயாசம் செஞ்சுருக்கேன். கோஸ் பொரியல் செஞ்சுருக்கேன். லெமன் ரைஸ், சாம்பார், முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார் செஞ்சுருக்கேன். அப்புறம் சாப்பாடு, தேன் திணை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் மாதிரி நான் செஞ்சுருக்கேன்.
தைப்பூச விரத பூஜை முறைகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய பேர் நிறைய விதமான விரதங்கள் எல்லாமே மேற்கொள்வோம். 48 நாள், 21 நாள், 9 நாள், 11 நாள், 6 நாள், 1 நாள், இந்த மாதிரி நிறைய வந்து விரதங்கள் மேற்கொள்வோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து சில பேரால் வந்து விரதங்கள் மேற்கொள்ள முடியாத சூழ்நிலைகள் இருக்கலாம். அதனால் நீங்கள் கஷ்டப்படாதீங்க. எங்களுக்கு முருகனோட அருள் வேணும், எங்களால் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு வேளை நீங்கள் பாஸ்டிங் இருங்க முருகப்பெருமானுக்காக. ஒரு வேளை மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்கலாம். இல்லை நான் இன்றைக்கி ஃபுல்லாகவே நான் உணவு எடுக்காமல் இருக்கீங்கன்னா நிறைய தண்ணி குடிச்சுக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தேனும் திணையும், தேன் திணை மாவு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். பால், பழம், சக்கரை பொங்கல் இந்த மாதிரி வந்து வைத்து நீங்கள் வந்து அவருக்கு வந்து நெய்வேத்தியம் வைத்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பூஜைகள் வந்து நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் இந்த மாதிரி பாடல்களை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணலாம். எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லிட்டு 51 வாட்டி, அப்படி இல்லைன்னா 101 வாட்டி வந்து நீங்கள் வந்து பாராயணம் செய்யலாம். அதே மாதிரி பக்கத்தில் இருக்க முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்சால் பால் வாங்கி கொடுத்து நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தீபம் ஏற்றி ஒரு தீபம் நீங்கள் ஏற்றினாவே போதும். அப்படி இல்லைன்னா 6 தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். ஏற்றி நீங்கள் வந்து வழிபடலாம். கண்டிப்பாக நம்மளுக்கு தீராத பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த தைப்பூச திருநாளில் முருகன் வந்து நம்ம பார்க்கறது நம்மளோட உள்ள இருக்க அந்த அன்பை தான் நம்மளுக்கு பார்க்குறாரு. அதனால் நம்மளோட உள்ள தூய்மையாக நம்ம வைக்கும் பொழுது கண்டிப்பாக முருகனோட அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கும் நம்மளோட குடும்பத்துக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். முருகன் கிட்ட வந்து போயிட்டு நிற்கிறவங்க ஒரு நாளும் முருகப்பெருமான் கைவிடவே மாட்டார். அவரோட 12 கைகளால் அள்ளித்தரும் வல்லர். அவர் எந்த அளவுக்கு சோதிக்கிறாரோ அதை விட பல மடங்கு அவர் நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம். சேவலும் வேலும் மயிலும் நம்மளுக்கு துணையாக இருக்கும். கண்டிப்பாக முருகனோட அருள் உங்களோடும் என்னோடும் இருந்து ஆசிர்வதிக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.